இது மட்டுமல்ல, இன்னும் ஏராளம் சுவைகளில் நாவில் சுவைத்து மகிழ அங்கிள் ஜான் ஐஸ்கிரீம்.
சுத்தமாக சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்படும் தரமான ஐஸ்கிரீம்.
Uncle John ice cream விதமாக சுவைத்து தரும் ஐஸ்கிரீம்.
ஏன்னா அங்கிள் ஜான் ஐஸ்கிரீம் சூப்பர் டேஸ்டா இருக்கும்பா. நீங்களும் அங்கிள் ஜான் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க.
அப்ப நானும் அங்கிள் ஜான் ஐஸ்கிரீம் வாங்கி டேஸ்ட் பார்த்துறேன். எங்க ஊரு ஐஸ்கிரீம்
உண்டு uncle John ice cream.
Uncle John ice cream பல்வேறு சுவைகளில் அங்கிள் ஜான் ஐஸ்கிரீம், வெண்ணிலா கப், சாக்கோபா.
நாங்கள் திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோயில் வந்திருக்கிறோம். அது இன்றைக்கி பிரசித்தி பெற்ற கோவிலில் இன்றைக்கி தேர் திருவிழா நடக்குது. அந்த காளி தேவி இன்று தேரில் எழுந்தருளி மக்களுக்கு அருள் பாலித்துள்ளார். இது முக்கியமான ஒரு திருவிழாவாகும்.
என் பேர் சீதாராமன், என் பையன் பேர் ஸ்வரூப். நாங்கள் திருச்சியிலேருந்து தான் வரோம். திருச்சி தில்லை நகர் ஃபஸ்ட்டு கிராஸில் இருக்கிறோம். சாமி பார்க்க வந்தோம், தேர் பார்க்க வந்தோம். தேர் பார்த்தோம், சந்தோஷமாக இருக்குது. மக்கள் கூட்டம் ரொம்ப இருக்குது, நல்லா இருக்குது. தேர் போட்டதும் நல்லா இருக்குது.
விராலிமலை புதுப்பட்டி ரோடு சந்திரா. இதான் சாமி பார்க்க வந்தோம். தேர் நல்லா இருக்குங்க ஐயா. நல்லா கும்பல் ஓவராக இருக்குது, நல்லா இருக்குங்க ஐயா. நல்லா சாப்பாடு அன்னதானம் எல்லாம் கொடுத்தாங்க ஐயா.
பேர் கோகுலுங்க. புத்தூர் வண்ணாரப்பேட்டையிலேருந்து வரோங்க. வருஷம் வருஷம் பால் குடம் எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் எங்கள் வீட்டில் பால் குடம் எடுத்தாங்க. தேர் திருவிழாவும் பார்த்தா நல்ல முறையாக அம்மாவோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டுங்க.
வணக்கம், என் பேர் குமார், சமயபுரம் பல்லூர்ல இருந்து வரேன். அம்மா வெட்டவெளியில உட்கார்ந்திருக்க வெக்காளி அம்மா உலகத்துக்கே ஆட்சி பண்ற இளவரசி. இன்னைக்கு அவளுக்கு தேர் திருவிழா, அதை காண வந்திருக்கோம். எல்லா பக்த கோடிகளையும் பாருங்க. ஓம் காளி ஜெய் காளி மதுரகாளியை போற்றி.
திருவரம்பூர்லேருந்து வரோம். எங்கள் பேர் ராஜகுமாரி. நாங்கள் சிறப்பாக சாமியை பார்த்தோம், நல்லபடியாக தேர் பார்த்தோம், நல்லபடியாக நல்லாயிருக்கு. எங்களுக்கு நல்லா தரிசனம் கொடுத்துச்சு.
பேர் இந்துமதிங்க. இங்கே உறையூர் ஏரியால இருந்தே தான் வரேன். 40 வருஷத்துக்கு மேலே இந்த கோயிலுக்கு வரேன். பக்தர்களுக்கு அருள் தரதுல நம்ம வெக்காளி தாய்க்கு இணையா யாரும் நமக்கு எனக்கு தெரியலங்க. இதுல வந்து எல்லா அம்மனோட அருளும் சேர்ந்து வந்த மாதிரி எனக்கு இங்கே வந்தா மன உறுதி ஏற்படும். அப்புறம் வெயில், புயல், மழை எல்லாத்தையும் இதுலேருந்து காப்பாத்துற தாய் இந்த வெக்காளி தாய் தாங்க. எங்க குடும்பம் இந்த அளவு முன்னேறதுக்குன்னா இந்த சாமி தான் காரணம். பல கஷ்டங்கள்ல இருந்து காப்பாத்திட்டே வராங்க. இங்க பால் குடம் எடுக்கிறது ரொம்ப மனசுக்கு சந்தோஷம் தரும். பாருங்க, காலையில 4 மணில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பால் குடம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. பக்தர்களை பார்க்கும் போதே உங்களுக்கு பிரமிப்பா இருக்கும். எல்லாரும் இந்த சாமி அம்மனை வந்து வேண்டி அருள் பெற்று நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
என் பேர் லிசி. நான் வந்து ஜெகநாதபுரத்துலேருந்து வரேன். இந்த கோயிலுக்கு நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்ப கிராண்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது கோயில், ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி அம்மாவும் வேண்டியிருக்காங்க பால் குடம்லாம் எடுக்கணும்னு. அடுத்த டைம் வந்து நாங்கள் பால் குடம் எடுக்கணும் வேண்டியிருக்கோம். நான் நினச்சது அது மாதிரி நடந்திருக்கு.
வணக்கம், நான் வந்து திருச்சி மேல கல்கண்டார் கோட்டை பொன்மலை பகுதியிலேருந்து வந்திருக்கேன். இந்த உறையூர் வெக்காளியம்மன் தேருங்கிறது ரொம்ப பிரசித்தி பெற்றது. கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷமாக வந்து சித்திரை 1 தமிழ் வருடப்பிறப்பு அன்றைக்கு இந்த தேர். இந்த தேருக்கு 15 நாளைக்கு முன்னாடி காப்பு கட்டிடுவாங்க. அந்த என்னைக்கு வந்து வெக்காளியம்மனுக்கு பூ போடுறாங்களோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வெக்காளியம்மன் கோயில் விசேஷமாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு கரை இருக்குது, இந்த பக்கம் ஒரு கரை இருக்குது. அதே மாதிரி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் இருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சைடில் அன்னதானம், மக்கள் எந்த ஒரு கஷ்டத்தில் இல்லாமல் தெளிவாக வர்றதுக்கு தரம் முழுத வந்து தண்ணி ஊற்றிடுவாங்க. அதாவது இந்த தேருங்கிறது, இந்த வெக்காளியம்மன் தேருங்கிறது ஒரு விசேஷமானது. அதுவும் இல்லாமல் இந்த வெக்காளியம்மன்கிறது மற்ற கோயிலை விட ஒரு வித்தியாசமானது.
பேரே பார்த்தீங்கன்னா வெக்காளியம்மன். அதாவது இந்த அம்பாள் வந்து இங்கே உள்ள சுற்றி உள்ள மக்களுக்கு வந்து வெயில் மழை பாராது வெயிலே தான் உட்காந்துருப்பாங்க, மேலே பந்தலே போட்டிருக்க மாட்டாங்க. ஒன்று. இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ பெரியோ எத்தனையோ பெரிய வந்து நாங்கள் மேலே கூரை போகிறோம்னு சொல்லி வந்து அவங்க குடும்பத்தில் இடையூறு ஏற்பட்டு அவங்க மேலே கூரை போடுறதே விட்டுட்டாங்க. விட்டுட்டு எப்பயுமே மேலே பார்த்தீங்கன்னா கூரை இல்லாமல் தான் அம்பாள் இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் 5 மணிக்கு திறந்து சாயந்தரம் 9 மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். இந்த சமயபுரம் தேருக்கு முத நாள் வந்து இந்த தேர் அது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும். அதனால் திருச்சி வந்து ஒரு விசேஷமான நாள் என்னை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு நாளைக்கு 2 நாளைக்கும் பயங்கர விசேஷமான நாள்.
திருச்சி மாவட்டம் டிஎஸ் டோல்கேட்டு கிருஷ்ணமூர்த்தி அம்மா தாயாரையும் நல்லா வழிபட்டோம். நல்லபடியாக வந்து பார்த்தோம். தேரை வந்து பார்த்தோம்.
என் பேர் கஜேந்திரனுங்க. நான் லால்குடிலேருந்து வரேன். சாமி கும்பிட்டு வந்திருக்கோம் குடும்பத்தோட.
என் பேர் சரண்யா. நான் லால்குடிலேருந்து வர்றேன். வெக்காளியம்மன் கோயில் திருவிழா பார்க்க குடும்பத்தோட எல்லாரும் வந்திருக்கோம். எல்லாம் கும்பலாக இருக்குது. எல்லாரும் மக்கள்கள்லாம் சாமியை கும்பிட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க.
என் பேர் வைஷ்ணவி. புத்தூர் நாள் ரோட்லேருந்து வரோம். வெக்காளியம்மன் கோயில் திருவிழாக்காக வந்துடுவோம். வருஷம் வருஷம் வந்து பார்த்துட்டு போயிடுவோம்.
டிஎஸ் ரோட்லேருந்து வரோம். வெக்காளியம்மன் கோயில் சாமி கும்பிடுறான்னு வந்தால் நல்லா சிறப்பாக நல்லபடியாக இருக்குது. கும்பல் நல்ல கும்பலாக இருக்குது. நல்லபடியாக சாமி நல்லபடியாக போயிட்டு வரோம்.
என் பேர் உஷா. நான் திருப்பூர்லேருந்து வரேங்க. அந்த அம்மா வந்து நான் சின்ன பிள்ளையிலேருந்து கும்பிட்றேன். பிறந்ததுலேருந்தே இந்த அம்மாவை தெரியும். அவளோட சக்தி மகிமையாக ரொம்ப ஓவர். நான் அதனால் எங்கே இருந்தாலும் அந்த தேருக்கு நான் வந்துடுவேங்க. எப்பயுமே வந்து அந்த அம்மாவை கும்பிடுவேன். சித்திரகனி அன்னைக்கு நான் வந்து தேருக்கு பால் குடம் எடுத்து வந்து சாமி கும்பிடுவோம். ரொம்ப விசேஷமானவ, சக்தி வாய்ந்தவ. நாங்கள் என் பிள்ளை குட்டியோட எல்லாருமே இங்கே வந்து சாமி கும்பிடுவோங்க.
ஜி பத்மாவதி, எடமலைப்பட்டி புதூர்லேருந்து வரோம். வெக்காளியம்மன் நான் 7 வயசுலேருந்து எனக்கு இங்கே வந்துக்கிட்டே இருக்கேன். நான் இந்த வரைக்கும் எல்லாமே நல்லதாகவே நடந்துருக்குது. அதனால தேருக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருப்போம். மாதம் மாதம் வருவோம். வாரம் தவறாமல் வந்துக்கிட்டே இருப்போம் வெள்ளிக்கிழமை.
என் பேர் பிரம்மதேவி. இது என் பையன் பிரபுராமு. நாங்கள் புத்தூர் நாள் ரோட்லேருந்து வந்திருக்கோம். வருஷம் வருஷம் வெக்காளியம்மன் கோயில் திருவிழாக்கு வந்து சாமி பார்த்துட்டு சாமி அருள் பெற்றுட்டு தான் நாங்கள் போவோம் வீட்டுக்கு.
நான் உமா மகேஸ்வரி, திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன். ஃபேமிலியாக தேர் பார்க்க வந்திருக்கோம். இது எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, என் தங்கச்சி, இது என் தங்கச்சி.
ஹலோ, என் பேர் குருநாதன். நாங்கள் காந்தி மார்க்கெட் பகுதியிலேருந்து வரோம், தாராநல்லூர். இப்போ இந்த பாப்பா பேர் பவனிகா.
வணக்கம், என் பேர் வந்து மாயா. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். வருடாந்திரம் வந்து இந்த கோயில் தேர் திருவிழாத்துக்கு நான் வந்துடுவோம். ஏன் அப்படின்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் முக்கியமான காளி இவங்க. அஷ்டகாளி, தமிழ்நாட்டில் அஷ்டகாளியில் மூத்தவங்க இவங்க. இவங்க தான் பெரியவங்க. இவங்க வெக்கை தணிந்த காளி, மேற்கூரை இல்லாத காளி. அதனால அம்மாவுக்கு இன்னைக்கு ஃபுல்லும் பாலாபிஷேகமும் திருத்தேரோட்டமும் நடக்குது. அழகு குத்தி பக்தர்கள் வராங்க. இந்த அம்மாவுக்கு வந்து மேற்கூரை இல்லாதது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். நாங்கள் வருடாந்திரம் எப்படி நாங்கள் வந்து விழுப்புரம் கூத்தாண்டவர் கோவிலுக்கு நாங்கள் எங்கள் கைங்கரியத்தை செய்கிறோமோ அதே மாதிரி வருடாந்திரம் இங்கே தேருக்கு நாங்கள் வந்துடுவோம். மலையனூருக்கும் நாங்கள் தேருக்கும் போயிடுவோம். இந்த அம்மா வந்து அஷ்டகாலையில் பெரியவங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கருதப்படுது. அதை நாங்கள் எங்கள் ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து திருநங்கைகள்லாம் சேர்ந்து பாண்டிச்சேரியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். வந்து தீ சட்டி எடுத்து எங்கள் விரதத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து அம்மன் தேர் இறங்குறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னோட பேர் எஸ்பி பாபு. நாங்கள் எல்லாருமே காந்தி மார்க்கெட்டில் காய்கனி வியாபாரம் செய்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 13 வருடங்களாக இந்த ஒரு நல்ல ஒரு இறைவன் கொடுத்த ஒரு நல்ல காரியமாக நினச்சி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதில் இந்த எங்கள் மார்க்கெட் வியாபாரிகள் இல்லாமல் உறையூர் சங்கர் மிஸ்ஸு இன்னும் பல்வேறு உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து இதில் மனசார செய்கிறோம். அதில் இன்னும் எங்களுக்கு ஒரு பெரிய இது என்னென்னா, இந்த வெக்காளியம்மனுடைய அருள் எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கிது. அந்த அருளில் ஏதோ ஒரு சிறு துளி எங்களுக்கு கிடைச்சி இந்த ஒரு காரியத்தை செய்கிறோம். ரொம்ப ரொம்ப மன நிறைவோடு செய்கிறோம். இது மாதிரி எல்லாரும் செய்யணும்னு நாங்கள் ரொம்ப விருப்பப்படுறோம். நன்றி.